வணக்கம் மக்களே. நீங்க வந்து பொதுவாக வந்து ட்ரெஸ்ஸு, செப்பல், ஷூ, மாலை, ருத்ராட்சம்னு நிறைய பார்த்துருப்பீங்க. பட் இது வரைக்கும் பார்க்காத ஒரு புது விதமான ஒரு ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு நான் வந்து காமிக்க போறேன். இது நானே வந்து இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன்னா பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி சூப்பரான ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம பார்க்க போறோம். அதற்கு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சாலிகிராம் அப்படிங்கிற இந்த கல்.
சாலிகிராம்.
இந்த முழு கல்லை வந்து நம்ம பாதியாக உடச்சி பார்த்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து இந்த மாதிரி சூப்பராக ஒரு டிசைன் இருக்கும். இது வந்து மனிதர்கள் யாரும் போட்டது கிடையாது. ஒரு பூச்சி வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்து சூப்பராக பண்ணியிருக்குன்னு சொன்னால் நம்மளால் நம்பவே முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுக்கு உகந்த கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சக்கரை மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதனால் வந்து அந்த மாதிரி சொல்லுவாங்க, விஷ்ணுக்கு உகந்த கல்.
இதுல ரெண்டுமே இருக்கும், சிவபானம் இருக்கும், சக்கரபானம் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகேங்க. கண்டிப்பா இதுக்கு அதுக்கு வித்தியாசம் வந்து தெரியுது, நீங்களே பார்க்கலாம்.
வித்தியாசம் பாருங்க.
இது பாருங்க, சக்கரம், அந்த சங்கு சக்கரம் மாதிரி இருக்கு.
பெருமாளுக்கு உண்டானது. இதுல வந்து பாத்தீங்கன்னா சிவன் இருப்பாரு, பெருமாள் இருப்பார்,
ஓகே ஓகே ஓகே. இது வந்து இந்த இடத்துல பாம்பு மாதிரி ஒரு உருவம் தெரியுது,
சிவலிங்கம் மாதிரி. அதுக்கு மேல பாத்தீங்கன்னா சக்கரம் இருக்கும்.
சக்கரம் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் யாருமே வந்து இப்ப இருக்கிற டெக்னாலஜி மூலமா எந்த ஒரு மிஷின்லயும் வந்து இந்த மாதிரிலாம் செய்ய முடியாது.
இது வந்து செய்ய முடியாது, ஒரு
அப்போ அந்த அந்த தண்ணிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பூச்சி வந்து பாத்தீங்கன்னா வஜ்ர கீட்டா அப்படின்றது அந்த பூச்சியினுடைய பெயர். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது அந்த பூச்சி இப்படிதான் இருக்கும். அந்த பூச்சி வந்து இந்த ஒரு கல்லுக்குள்ள ஒரு துளை போட்டு உள்ள போய் இவ்வளவு வேலைகளை வந்து பாக்குது. மனிதர்களால வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணவே முடியாது. இதற்கு வந்து இயற்கை வந்து ஒரு உதாரணம்.
சாத்தியக்குறையே கிடையாது. ஆமா,
இது வந்து பாத்தீங்கன்னா ஐயா கிட்ட அவைலபிள் தான் இது.
இது வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் வருதுங்க. இது பெருமாளும் சிவனும் சேர்ந்து இருக்கும்.
ஓகே. இது மட்டும் இல்லாம இதுல வந்து சின்ன சின்ன சைசஸும் வந்து இருக்கு. இது வந்து பெரிய சைஸ் இப்போ நாங்க காமிச்சது.
எல்லாத்துலயுமே ரெண்டு இருக்குங்கய்யா, நல்லா பாத்துங்க. எல்லாத்துலயுமே அந்த ரெண்டு இருக்கும்.
பாட்டம் ஒன்று, டாப் ஒன்று, அதாவது வந்து நம்ம மூடி வைக்கிற மாதிரி. இது வந்து சிறுசு.
இது உடச்சு பார்த்தா ஒரே கல்ல ரெண்டு இருக்கும், தனித்தனியா கொடுப்பாங்க எல்லாம். இது ஒரு ரேட்டு, இது ஒரு ரேட்டுன்னு சொல்லி கொடுப்பாங்க.
ஓகே ஓகே, சேர்ந்ததான் சாலிகிராம்.
அப்படி இல்லை சாலிகிராமம்னா ரெண்டும் சேர்ந்தா தெரியும்.
ஓகே ஓகே,
ஒரு உயிரை பிரிக்க வைப்பாங்க, ஓட்ட போற வழியில வச்சிருப்பாருங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இது
அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா தண்ணிக்குள்ள இருந்து எடுக்கும்போது நிறைய கல் வந்து எடுப்பாங்க. அது நிறைய டேமேஜஸ் எல்லாம் இருக்கும். அது எல்லாமே கழிச்சிட்டு இந்த மாதிரி ஒரிஜினலா ஃபுல்ஃபில்டா இருக்கக்கூடிய ஒரு பீஸ் மட்டும்தான் வந்து சேலுக்கு வரும். அது வந்து கரெக்டா ஒரிஜினலை வந்து இங்க எடுத்து இவர் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி ஐயா கிட்ட பேசி வந்து வாங்கிக்கலாம். என்னுடைய பிரைஸ் வந்து எவ்வளவு அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் நம்ம கேட்டுடலாம். ஐயா, அந்த சிறுசுல இருந்து எவ்வளவு ரேட்டுன்றது சொல்லுங்க.
ஐயா இது வந்து ஒரு 250 ரூபா வருங்கய்யா.
சரிங்க
அதுக்கு பெருசு வந்து ஒரு 500 ரூபா வருங்கய்யா.
சரிங்க.
அதுக்கு பெருசு 750 ரூபா வருங்கய்யா.
ஓகேங்க
அதுக்கு பெருசு 1100 2000 ரூபா.
ஓகேங்க.
இதில் எல்லா சைஸ் இருக்குங்க. இது 5000 10,000 இல்லை, மேக்சிமம் ஒரு 1500 ரூபா வந்து வாங்குவாங்க.
ஓகே, அந்த ரேட்டு தான். ஆனால் வெளியில வந்து இது கண்டிப்பாக அதிகமாக தான் வித்துருக்காங்க, நானே கேள்விப்பட்டிருக்கேன்.
4000 5000 அப்படிலாம் வைப்பாங்க.
கண்டிப்பாங்க.
எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் 250 ரூபா வந்து இருக்குங்க.
ஓகேங்க ஓகேங்க.
250 ரூபா இந்த சைஸ் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு 1500 ரூபா தான் கொடுக்குறோம்.
ஓகேங்க ஓகேங்க. என்ன பர்பஸ் இங்கே நம்ம யூஸ் பண்ணுறாங்க மக்கள் வாங்கி?
இல்லை நம்ம கோயிலுக்கு கட்ட முடியாதவங்க, கோயிலுக்கு போக முடியாதவங்க, இன்னைக்கு வயதான தம்பதி இருக்கிறாங்க, போய் சாமி பார்க்க முடியாத செய்கிறவங்க வைக்கிறவங்க, இதை தொட்டால் கோயிலுக்கு போன பலனா, பெருமாள் போன உலகத்தில் இருக்கிற அத்தனை சாமி கும்பிட்டு பலனா.
ஓகே ஓகே ஓகேங்க. ஓகேங்க ஓகேங்க.
இதனுடைய ஃபுல் வீடியோவை பார்க்க கீழே தெரியக்கூடிய ப்ளே பட்டனை ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.